வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் பட்டினத்தார் என்ற சித்தருடைய பாடல்களில் இரண்டே இரண்டு பாடல்களை மட்டும் விளக்கத்தோட நாம் பார்க்க போகிறோம். பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறதாக சொல்லுவாங்க. இன்னும் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அவங்களில் குறிப்பிடப்பட்ட சித்தர்களில் ஒருவர் தான் இந்த பட்டினத்தார். அவருடைய பாடல்களை நாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மொத்தம் நாம் ரெண்டு பாடல்களை மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முதல் பாடல், ஒன்று என்று இரு, தெய்வம் உண்டு என்று இரு, உயர் செல்வம் எல்லாம் அன்று என்று இரு, பசித்தோர் முகம் பார், நல்லறமும் நட்பும் நன்றி என்று இரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்று என்றும் இரு மனமே உனக்கே உபதேசம் இதே. இந்த பாடலில் பட்டினத்தார் யாரிடத்துல உபதேசம் பண்ணுறாருன்னு பார்த்தா மனதிடத்துல உபதேசம் பண்ணுகிறார். மனம், நம்முடைய மனசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மனசுக்கு உபதேசம். உபதேசம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அறிவுரை வழங்கக்கூடியதான் உபதேசம்னு சொல்லுவோம். அப்போ எது எதெல்லாம் மனசு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்கு அறிவுரை சொல்கிறாரு பாருங்களேன். ஒன்று என்று இரு, தெய்வம். அப்போது இந்த உலகத்தில் மனமே தெய்வம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படிங்கிறத நீ நம்பு அப்படின்னு சொல்கிறார். அதுதான் ஒன்று என்று இரு. அதுக்கடுத்து என்ன பண்ண சொல்கிறாரு, அப்படிப்பட்ட தெய்வம் உண்டு என்று இரு. அந்த தெய்வம் உண்மையாலுமே இருக்குதுன்னு நம்பு. முதல்ல என்ன சொல்கிறாரு, ஒன்று என்று இரு தெய்வம். இந்த உலகத்தில் ஒரே ஒரு தெய்வம் தான் இருக்குது அப்படிங்கிறத மனமே நீ நினச்சி பார்க்கணும். இரண்டாவதா உண்டு என்று இரு, அந்த தெய்வம் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்பு. அதற்கடுத்தபடி என்ன சொல்கிறார் பாருங்களேன், உயர் செல்வம் எல்லாம், நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருக்கும் இல்லையா, உயர்ந்த செல்வம், அது எல்லாமே அன்று என்று இரு. அன்றுன்னா நிலச்சி நிற்காது, நம்மக்கிட்ட இருக்காது, அது நம்மளது அல்ல அப்படி நினச்சி பாரு. நாம் நிறைய காசு பணம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, அது எப்போ வேணாலும் அழிஞ்சு போயிடலாம். அதனால் உயர்ந்த செல்வம் எல்லாம் அன்று என்று இரு. அந்த உயர்ந்த செல்வம் அனைத்தும் நிலையானவை அல்ல அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்களேன், பசித்தோர் முகம் பார். யாராவது பசியோடு வந்தாங்கன்னா அவங்க முகத்தை ஏறெடுத்து பார்த்து அவங்களுக்கு உதவி செய். பசித்தவங்க முகத்தை பார்த்துட்டு சும்மா இருக்காத, அவங்களுக்கு உதவு, அவங்களுக்கு சாப்பாடு போடு. அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்க, நல்லறமும் நட்பும் நன்றி என்று இரு. நல்ல அறம், அறம்னா நல்ல செயல்கள், நல்ல அறச்செயல்கள் செய்யுங்க, நல்ல நட்பு, அதே மாதிரி நல்ல நட்போடு இருங்க, அது என்றைக்குமே நமக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத மனமே நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்களேன், நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி, நடுவிலிருந்து நீங்கக்கூடாது. நடுவு நிலைமை அப்படின்னா ஒரு நீதிபதி ஸ்தானம். அதாவது எந்த பக்கமும் சாயக்கூடாது. எங்கே நீதி இருக்கிறதோ நியாயம் இருக்கிறதோ அந்த பக்கம். இந்த தராசு எப்படி அந்த அந்த முள் பார்த்திங்கன்னா சரியான எடை அளவுக்கு காட்டும். இந்த பக்கம் காட்டாது, அந்த பக்கம் காட்டாது. அப்போ அந்த சரிசமமாக இருக்கணும் இல்லையா? அந்த எடை ஒரு கிலோ பொருள் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ அந்த எடைக்கல் இருக்குன்னா சரிசமமாக காட்டும், எந்த பக்கமும் சாயாது. அப்போ அந்த மாதிரி நாம் நடந்துக்கணும். எப்பவுமே அந்த நடுவுநிலைமை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலிருந்து மாறக்கூடாது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறார் பாருங்களேன். நமக்கு இட்டபடி என்று என்றும் இரு மனமே உனக் உனக்கே உபதேசம் இதே. அப்புறம் நமக்கு இதுதான் விதி வகுத்திருக்கு, இதுதான் நடக்கும் அப்படின்னு எப்பவுமே நினச்சிக்கிட்டே இரு. இதுதான் நான் உனக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் தன்னுடைய மனதிற்கு அறிவுரை சொல்லுகிறார். பாருங்களேன், மனமே தெய்வம் ஒன்றுன்னு நம்பு, அந்த தெய்வம் இருக்குதுங்கிறத நம்பு, நாம் வச்சிருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் நிலையானது அல்ல அப்படிங்கிறத நீ உணர்ந்துக்கோ. பசியோட வந்தவங்க முகத்தை ஏறெடுத்து பார்த்து அவங்களுக்கு உதவி செய், நல்ல அறச்செயல்கள் செய், நல்ல நட்பு நல்ல நட்போடு இரு, அதெல்லாம் நன்மை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. எந்த நிலையிலும் அந்த நடுவு நிலைமை, அந்த நீதி சொல்லக்கூடிய நிலையிலிருந்து மாறு மாறுபட்டு போகாத, விதி வகுத்தபடி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு எப்பொழுதும் இரு. இதுவே நான் உனக்கு சொல்லக்கூடிய அறவுரை அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்த பாடல் பார்க்கலாம் பாருங்களேன். எட்டு திசையும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்க சோதியை மூடரலாம் கட்டி சுருட்டி தம் கக்கத்தில் வைப்பர் கருத்தில் வையார் பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரே. இப்போ இந்த இரண்டாவது பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பாருங்களேன். எட்டு திசைகள். இப்போது நமக்கு தெரிஞ்ச திசைகள் நான்கு தான், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அப்போது இது எப்படி எட்டு திசை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ வடமேற்கு, வடகிழக்கு, இப்போது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நான்கு திசை. அதோடு சேர்த்து வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு இப்படி சொல்லும்போது மொத்தம் எட்டு திசைகள் ஆகும். அதை தான் எட்டு திசைகள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பதினாறு கோணம். பதினாறு கோணம் அப்படிங்கிறது இப்போ நம்ம எட்டு திசைன்னு வச்சா அந்த எட்டு திசைகளும் ரெண்டு ரெண்டோட சேரும்போது அது பதினாறு இடங்களாக வரும். அதைத்தான் பதினாறு கோணம் அப்படிங்கிற பொருளில் பட்டினத்தார் சொல்கிறார். அப்போது எட்டு திசையும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய். அப்போது எட்டு திசைகள்லையும் பதினாறு கோணங்கள்லையும் என்று எல்லா இடத்துலையும் ஒன்றாய் இருக்கக்கூடியது அப்படியே மோதி பொங்கி மேல் நோக்கி வரக்கூடிய ஜோதி, அதாவது நெருப்பு. அந்த நெருப்பாகிய ஜோதி அப்படிங்கிறது எட்டு திசைகளில் பதினாறு கோணங்களில் எல்லா இடத்துலையும் ஒன்னோடு ஒன்று மோதி அப்படியே பொங்கி அப்படியே மேல் நோக்கி கொழுந்து விட்டு எரியக்கூடியது. அப்படிப்பட்டவன் தான் இறைவன். அப்படிப்பட்டவன் தான் இறைவன் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறார். எட்டு திசையும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய். எட்டு திசை பதினாறு கோணத்தில் எல்லா இடங்கள்லையும் ஒரே ஒரு ஜோதியாக அப்படியே முட்டி பொங்கி அப்படியே முளைத்து வரக்கூடியவன் இறைவன். அந்த இறைவன் எப்படி இருக்கிறானாம்? ஜோதி வடிவத்தில், அதாவது வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி வடிவத்தில் இருக்கின்றான். ஆனால் அதை உணர்ந்து கொள்ளாத மூடர் எல்லாம், அதை உணர்ந்து கொள்ளாத மூடர்கள், மூடர்கள் அப்படின்னா அறிவில்லாதவங்க எல்லாரும் கட்டி சுருட்டி தம் கக்கத்தில் வைப்பர். அந்த கடவுளை பற்றிய அந்த நூல்கள் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடுகள் எழுதி வச்சுருப்பாங்க, ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சுருப்பாங்க. அப்போது கடவுளை நம்ம மனசில் வச்சு தியானிக்கணும். அந்த எட்டு திசைகள்லையும் பதினாறு கோணங்கள்லையும் அப்படியே ஒன்றாகி அப்படியே மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த ஜோதிமயமான இறைவனை மனசில் வச்சுக்காம அந்த மூடர்கள் என்ன பண்ணுறாங்க, இறைவனை பற்றிய அந்த ஏடுகள், அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து கட்டி சுருட்டி என்ன பண்ணுறாங்க, தம் கக்கத்தில் வைப்பர். கக்கம் அப்படிங்கிறது அக்குள்ள வைக்கிறது. அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து இந்த கம்கட்டில் வைக்கிறது, கக் அக்குள்ள வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக கக்கத்தில் வைப்பர், கருத்தில் வையார். அப்போ கடவுள் அந்த ஓலைச்சுவடிகளில் தான் இருக்கிறாரு, கடவுளை பற்றிய செய்திகள் அதில் தான் இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் அந்த ஓலைச்சுவடி இருக்கிறது எல்லாம் தன்னுடைய கக்கத்தில் வச்சுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க கருத்தில் வைக்க மாட்டாங்க. அப்போ கடவுளை முதல்ல எங்கே நம்பணும் அப்படின்னா நம்முடைய மனதில் நம்பணும். அதைத்தான் அந்த இடத்துல பட்டினத்தார் சொல்கிறார். அப்படிப்பட்டவர்களை தான் என்னென்னு சொல்கிறாருன்னா பாதகர் அப்படிங்கிறார். பாதகர் அப்படின்னா கெட்டதை செய்யக்கூடியவங்க, பாவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பாவிகள் தான் பட்டப்பகலை இரவு என்று கூறிடும் பாதகர். அவங்க தான் பட்டப்பகலை பார்த்து இரவுன்னு சொல்லுவாங்க. அப்போது கடவுள் அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா எட்டு திசைகள்லையும் பதினாறு கோணங்கள்லையும் இப்படி எல்லா இடத்துலையும் ஒன்று சேர்ந்து மோதி அப்படியே பொங்கி அப்படியே மேல் நோக்கி கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஜோதிமயமாக இருக்கக்கூடிய இறைவன். அந்த இறைவனை மனசில் வச்சுக்காம அவரை பற்றி ஏடுகளை, இறைவனை பற்றி அந்த எழுதியிருப்பாங்க இல்லையா ஓலைச்சுவடிகளில், அதை சுருட்டி கட்டி அக்குள்ள வச்சுக்கிட்டு திரிவாங்க இல்லையா, இந்த அறிவிலிகள், இந்த முட்டாள்கள் பட்டப்பகலை இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய பாவிகள். அப்போது இறைவனை வந்து நம்ம நூல் அறிவு கொண்டு தேட முடியாது, நம்முடைய மனதில் வச்சு தான் அந்த இறைவனை வந்து தேடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தோட இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்படியாக நாம் பட்டினத்தாருடைய இரண்டு பாடல்களை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம்.
அப்போது இந்த இரண்டு பாடல்களுமே அந்த மனிதர்களுக்கு நல்ல அறிவுரையை சொல்லக்கூடிய ஒரு பாடல்கள். அப்போ அந்த இரண்டையும் நாம் முழுமையாக உள்வாங்கிக்கிட்டு அந்த பட்டினத்தார் கருத்தையும் நாம் முழுசாக உள்வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு இந்த பாடல் அந்த பாடல்களுடைய கருத்துக்கள் எளிமையாக புரியும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.